வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, நான்காம் தேதி, பதிமூன்றாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, முப்பத்தி ஒன்றாம் தேதி, இந்த நாலு என்ற எண் அமைப்பில் பிறந்தவர்கள் ராகுவின் பலம் பெற்றவர்கள். ராகுவின் பலம் பெற்ற காரணத்தினால் எதையாவது செய்து முன்னுக்கு வர வேண்டும் என்ற குணம் உங்களுக்கு இருக்கும். எப்படியாவது முன்னுக்கு வர வேண்டும், எதையும் நாம் சரியாகத்தான் செய்வோம் என்ற மனம் உங்களுக்கு இருக்கும். எதை நாம் சரியாகத்தான் செய்கின்றோம் என்ற மனம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் குணம் எந்த காரியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் என்கிற குணம் உங்களுக்கு இருக்கும். எந்த காரியத்திலையும் கவனமாக இருக்கணுங்கிற குணம் இருக்கும். தெய்வம், கோவில் எல்லாம் நம் தேவைக்காகத்தான் என்று சொல்பவர் நீங்கள். தெய்வம், கோவில் எல்லாம் நம் தேவைக்காகத்தான் என சொல்பவர். அதே மாதிரி உதவி செய்கிறேன் என்று ஏதாவது ஒரு சங்கடத்தில் சிக்கிக் கொள்பவர். எல்லோருக்கும் உதாரணமாக செயல்பட வேண்டும் என்று ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொள்பவர். அதேபோல் பணம் இருந்தால் பத்தும் செய்யலாம் என்று எப்பொழுதும் உள்மனதில் நினைத்து செயல்படுபவர். பணம் இருந்தால் பத்தும் செய்யலாம் என்று உள்மனதில் நினைத்து செயல்படுபவர். வண்டி, வாகனம், உல்லாசம் என மனம் சிதறி போகும் மனம் உள்ளவர். வண்டி, வாகனம், உல்லாசம் என்று மனம் சிதறி போகும் மனசு உள்ளவர். யாரையும் எளிதில் நம்ப மாட்டீர்கள். யாரையும் எளிதில் நம்ப மாட்டீர்கள். எப்பொழுதும் மனம் திருப்தி கொள்ளாத நிலையா இருக்கும். எப்பொழுதும் மனசு திருப்தி கொள்ளாத நிலை இருக்கும். தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் உங்கள் சொல் கேட்க வேண்டும் என நினைப்பதில் நீங்க ரொம்ப கவனமா இருப்பீங்க. நட்பு வட்டத்தில் பல நல்லதும் சில ஏமாற்றங்களையும் சந்தித்து வந்தவராக இருப்பீர்கள். சந்தித்து கொண்டேயும் இருப்பீர்கள். புரியும் தருவாயில் அவர்களிடம் வம்பு வழக்கு காரணமாக பிரிந்து விடுவீர்கள். தொழில்னு சொன்னோம்னா பல தொழில் மன்னனா இருப்பீங்க. அதாவது கல், மண், நீர், மருந்து, ரசாயனம், வாகன, அதாவது டிரைவர் தொழில், அந்த மாதிரி பல தொழில் மன்னனாக இருப்பீர்கள். வெளியூர் சென்று தொழில் செய்பவர்களாக இருப்பீர்கள். உங்களுக்கு பிரச்சனைகள் எப்பவுமே உங்க பக்கத்தாலேயே இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை தூக்கி பாக்கெட்லயே வச்சுட்டு நடக்கக்கூடிய மனசு இருக்கிறீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருப்பார்கள். பகைவர்கள், கூட இருக்கிற துரோகியை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதனால பகைவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிறப்பு சாபங்கள்னு சா இருக்கு. சில சாபங்கள் உங்களுடைய பிறப்புலயே இருக்கு. அந்த சாபத்தினாலதான் இந்த பிரச்சனையெல்லாம் வரும். இந்த நாலாம் நம்பர்னாவே ராகுவுடைய அமைப்புனாவே பொதுவாக ஒரு கர்மா பிறப்பு சாபம்னு இருக்கு. அந்த சாபத்தினாலதான் உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ உங்களுக்கு திருமணம் தாமதமாக இருக்கும், பெண் வாரிசு தன்மை அதிகமா இருக்கும், குழந்தைங்க மேல எப்பொழுதும் ஒரு தனி கவனம் இருந்துகிட்டே இருக்கணும். மணவன் கணவன் மனைவி அந்யோன்யத்துல பாத்தீங்கன்னா மத்தியமா தான் இருக்கும். எப்பொழுதும் கூடுதல் கவனம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கணும். தினமும் இதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் வீட்டுல விஷ்ணு சகஸ்கரநாமம் சொல்லலாம், வீட்டுல மூன்று எண் தீபம் போடலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுல நம்மளுடைய வெற்றிக்கு, நம்மளுடைய காரிய வெற்றிக்கு காளி நீலி சூழி ஹோமம் பண்ணலாம். அதே மாதிரி அஷ்டபைரவி சக்கரை வாங்கி வீட்டுல ஸ்தாபிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்றப்போ உங்களுடைய வெற்றி, உங்களுடைய தடைகளை கடந்து உங்களுடைய வெற்றி, உங்களுடைய வசியத்தன்மை கூடும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த பிறப்பு சாபத்திலிருந்து மோட்சத்தை தரும். உங்க யோகமான எண் ஒன்னு ஆறு ஒன்பது. யோகமான நிறம் இளம் சிவப்பு, இளம் பச்சை, நீல நிறம். சிறப்பு வழிபாடுனா வீட்டுல குபேர மூலையில மூன்று எண் மூன்று எண்ணெய் தீபம் போடுவது சிறப்பு. வணக்கம், வாழ்க வளமுடன்.